உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் லைக் படம் நடிக்கிறது வந்து நான் ரொம்ப ஈஸி அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். என்னென்னா லைக் ஒரு டேக் வைப்பாங்க, ஆக்ஷன் சொன்ன உடனே நடிச்சுட்டு போய் உட்காந்து ஆப்பிள் ஜூஸ் சாப்பிட்டு ஜாலியாக வந்துடலான்ட்டு. பட் ஆனால் அது அப்படி கிடையவே கிடையாது. ஒரு நாள்
அதாவது ஆப்பிள் சக்கை தான் நம்ம, அதான் புழிஞ்சிருவாங்க.
எக்ஸாக்ட் தான். இல்லை, மொதல் நாள் வந்து மழையில் ஏற்றுவாங்க, ரெண்டாவது நாள் மழையில் நனைய வைப்பாங்க, மூணாவது நாள் வெயிலில் காய வைப்பாங்க, நாலாவது நாள் நான் வீட்டுக்கு போகும்போது ஸ்ட்ரைட்டாக வீட்டுக்கு போக மாட்டேன், ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆயிடுவேன். ஸோ அப்போ எனக்கு மனசுக்குள்ள தோணும், அடி கொடுத்த கைப்புள்ளிக்கு இந்த அடினா அடி வாங்கின டீமெல்லாம் எப்படி இருக்காங்கன்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ ஒரு உண்மையாலே ஒரு படம் எடுக்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. எனக்கு இப்போ உள்ளே வந்து பார்க்கும்போது அது நம்ம அசால்ட்டாக சொல்லிட்டு போயிடுறோம், என்னடா படம் எடுத்திருக்கீங்க பார்க்கவே முடியல அப்படின்ற மாதிரி. பட் ஆனால் இதுக்கு உயிர் கொடுத்துருக்காங்க எடிட்டர் அவர். எனக்கு லாஸ்ட் மினிட்ல தான் அவர் தெரியும், எனக்கு ஒரு 1 வீக் முன்னாடி தான். அவ்வளோ சூப்பராக எடிட் பண்ணியிருக்காரு. Thank you so much bro. அப்புறம் மியூசிக் டைரக்டர் அதுக்கு பயங்கரமான ஒரு லைஃப் கொடுத்துருக்காரு. இப்போ எங்களுக்கும் அது எங்களுக்கு ஒரு லைஃப் கொடுத்த மாதிரி இருக்குது அந்த மியூசிக்கில் பார்க்கும்போது. And special thanks to Jayakumar sir. அவர் ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட்டு. பட் ஆனால் வந்து எனக்கு ஏன் கூட வந்து பயங்கர க்ளோஸ், பயங்கர ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் ரெண்டு பேரும் பயங்கரமாக கிண்டல் பண்ணிட்டே இருப்பார்.
ஓகே
ஸோ அவர் சீனியர் பர்சன்ற ஒரு பயத்தை எடுத்துகிட்டு நல்லா ஒரு சொல்லி கொடுத்து ஒர்க் வாங்குற மாதிரி இருக்கும், ஜாலியாக இருக்கும். அவர் செட்டில் இருக்காருன்னே ஜாலியாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து டிஓபி சார், அவருமே வந்து லைக் என்ன ரொம்ப அழகாக காமிச்சிருக்காரு.
ஓகே,
ஸோ எனக்கு கம்ஃபர்டபுளாக நான் சொல்லுங்கள் சார், ஏதாவது தப்பாக பண்ணேன்னா சொல்லுங்கள், செகண்ட் டைம் கூட எடுத்துக்கலாம் சார், ப்ளீஸ் சார் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ அவர் எனக்கு சொல்லுவார், கரெக்ஷன்ஸ்லாம் சொல்லுவார். And finally Balaji master piece இவர் தான். ஸோ இவர் வந்து லைக் ரொம்ப கூல். எல்லாருமே சொல்கிறாங்கல்ல கஷ்டப்பட்டாலும் பட் கூலாக ஹேண்டில் பண்ணுவார், யாரு மேலேயும் ப்ரெஷர் போட மாட்டார், ஜாலியாக கொண்டு போவார். ஸோ அவ்வளோதான். Thank you so much. And special thanks to Sidhu bro. இவர் கூட எனக்கும் ரொம்ப ஒரு பிரதர் மாதிரி தான் இவர். ஸோ ஜாலியாக நாங்கள் ஒர்க் பண்ணுவோம், நல்லா காமெடியாக எல்லோரையும் கலாச்சின்னு இருப்போம் உட்காந்து settle. Thank you so much bro. And thank you heroine Darshika, அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் thanks சொல்லிக்கிறேன். Thank you.
Super. அதாவது எப்படின்னா, அதை ஃபர்ஸ்ட் படம் அப்படின்னும் போது நம்ம ஏற்கனவே நிறைய இமேஜினேஷனில் நீங்கள் வந்தீங்க. பட் இது ஒரு மாதிரி உங்களை மாற்றி ஒரு மோல்ட் பண்ணி அமைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்டு இப்போ பொதுவாக நம்ம வந்து ஒரு இன்ஃப்ளூயன்சராக இருக்கட்டும், ஒரு சோஷியல் மீடியாவில் இருந்து ஒரு பிக் ஸ்க்ரீன் வரும்போது என்னெல்லாம் கற்றுக்கிட்டீங்க? அதாவது ஒரு 3 விஷயம் எல்லாம் கற்றுக்கிட்டேன்ப்பா, என் லைஃபுக்கு இதை நான் எடுத்துக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி.
இது வந்து லைக் இன் சோஷியல் மீடியாவே டிஃப்ரெண்ட் தான். நான் அதை எடுத்துகிட்டு வந்து அப்படியே இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணிடலான்றது ரொம்ப கஷ்டம். ஆக்சுவலி நம்ம அங்கே ஒரு 1 மினிட்குள்ளே அதில் எல்லாத்தையும் சொல்லணும். நான் இங்கே ஒரு சீன் சொன்னாங்கன்னா அப்படியே பட பட படன்னு பேசிடுவேன், அந்த எமோஷன்ஸை எமோட் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் வந்து யாரையுமே ஓவர் ஆக்டிங் பண்ண உள்ள. நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எல்லாருக்கிட்டையுமே சட்டில் ஏதாவது ஒரு சின்னதாக வந்து ஒரு மாசாக பண்ணுறோம், ஒரு ஏதாவது பண்ணுறோம்னா அதெல்லாம் வேணாம், இந்த படத்துக்கு இந்த மீட்ரு தான் தேவை, இப்படியே உங்களோட நேச்சுரலாக என்ன பேசுறீங்களோ பேசுங்கன்றாங்க.
சட்டில்.
ஸோ அந்த விஷயத்தை கற்றுக்கினேன். அப்புறம் டைமுக்கு வரணும், எவ்வளோ நேரம் ஆனாலும் பொறுமையாக உட்காந்து நம்ம நடித்து கொடுத்துட்டு போகணும். ஸோ அப்படின்ற மாதிரி இருக்கும். இது ரீல்ஸ் மாதிரிலாம் நம்ம அப்படியே நினச்சா ஒரு 1 மினிட்ல எடுத்துகிட்டு போக முடியாது. இது அதான் சொல்கிறேனே, இது ஒன் இயராக போயின்னு இருக்கு.
ம்.
கண்டிப்பாக அது சீக்கிரம் முடிஞ்சு உங்கள் எல்லாருக்கு முன்னாடியும் வரும். நீங்கள் அதுக்கான நல்ல சப்போர்ட் கொடுப்பீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாரும் தேட்டரில் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.